தினந்தோறும் வளர்ந்து வரும் டிஜிட்டல் உலகில் பான் மற்றும் ஆதார் அட்டைகள் அத்தியாவசிய ஆவணங்களாக மாறியுள்ளது. மேலும் வங்கிக் கணக்கு தொடங்குவது முதல் ஹோட்டல்களில் தங்குவதற்கு கொடுக்கப்படும் ஆவணங்கள் வரை அனைத்து தேவைகளுக்கு இவை அடையாளச் சான்றாக உள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் பான் கார்டு வைத்து இருப்பவர்களை பாதிக்கும் வகையில் வருமான வரித்துறை ஒரு புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளது. அதாவது, நீங்கள் உங்களுடைய பான் கார்டை ஆதார் என்ரோல்மெண்ட் ஐ பயன்படுத்தி பெற்றிருக்கும் பட்சத்தில் அதனை தற்போது உண்மையான ஆதார் எண் கொண்டு அப்டேட் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருமான வரித்துறை தாக்கல் செய்தல் மற்றும் பொருளாதார சேவைகளில் எந்தவொரு தடையும் ஏற்படாமல் இருக்க இந்த செயல்முறையை டிசம்பர் 31, 2025 க்குள் நிறைவு செய்ய வேண்டும் என்றும், இந்த செயல்முறை ஆனது அடையாள சரிபார்ப்பு மற்றும் வரி ஒழுங்கை எளிமைப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதை செய்ய தவறும் பட்சத்தில் பான் கார்டு டீஆக்டிவேஷன், பரிவர்த்தனைகள் ரத்து போன்ற சிக்கல்களை சந்திக்க நேரிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.